Hello SBO family, notice போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சார் ஆடியோ போட்டிருக்காங்க, போய் எல்லோரும் பாருங்கள். உண்மையிலே எஸ்பிஓவை நம்புகிறவங்க தயவு செஞ்சு நோட்டீஸ் போர்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக அவரோட ஆதங்கத்தை அவ்வளோ சொல்லியிருக்காரு. யாருக்காக? நம்ம நம்பி தானே ஒர்க் பண்ணுறோம், ஜாயின் பண்ணுறோம், வேலை இதுக்கப்புறம் செய்ய போகிறோன்னு சேர்ந்துருக்கோம். அப்புறம் எதுக்காக அவ்வளோ கேள்வி? நம்பி இருக்கிறவங்க தயவு செஞ்சு நோட்டீஸ் போர்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா 20 நிமிஷமாக ஒருத்தர் புரிஞ்சிக்காததுக்கு கத்துறாங்கன்னா அப்போ யார் மேலே தப்பு இருக்குது? நம்ம கரெக்டாக இருந்தோம்னா அங்கே அவ்வளோ பிரச்சனையாக அவரை பேசணுன்ற அவசியமே கிடையாது, ஓகேங்களா? திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்கிற விஷயம், நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாமல் எங்கேயும் மெசேஜ் எல்லாம் பண்ணாதீங்க, தேவையில்லாத கமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ விஷயமும் பண்ணணுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது நம்ம ஒரு பொருள் வாங்குறோன்னா, ஒரு கடைக்கு போகிறோம்னா அங்கே அதை வாங்குற வரைக்கும் நமக்கு பொறுமை இருக்குல்ல, அப்படி தானே? நம்ம செய்கிறது வந்து பார்ட் டைம் ஜாப்பு, அதே சமயம் இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். அப்படி இருக்கும்போது எவ்வளோ சாஃப்ட்வேர் வேலைலாம் இருக்கும், அதை நம்மளும் புரிஞ்சுக்கணும்ல. அதனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நம்ம ஒர்க்கை ஆரம்பிப்போம் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் தயவு செஞ்சு யாருமே தேவையில்லாமல் மெசேஜோ இல்லை கமெண்ட்டோலாம் பண்ணிக்கிட்டு திரும்ப திரும்ப எல்லாருக்குமே கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் இதை எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? சாரு நேற்றுக்கு கடைசியாக ஒரே ஒரு 2 நிமிஷம் தான் சொல்லியிருக்காரு விஷயத்த என்னென்னு. ரீஃபண்டு வாங்கிட்டு போகிறவங்களுக்கு மெயில் நாளைக்கு அனுப்புறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரீஃபண்ட் வாங்கிறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் திருப்பி மறுபடியும் மெயிலெல்லாம் அனுப்பிச்சுட்டு இருக்கிறது நமக்கு ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் எல்லாமே பார்த்துட்டுருக்கோம், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? தயவு செஞ்சு எல்லாருமே நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ மறுபடியும் வந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் மெயில் இன்றைக்கி அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நமக்கு விட்ரா கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி மதியத்துக்கு மேலே 2 மணிக்கு மேலே கண்டிப்பாக விட்ராலாம் போட ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி முன்கூட்டியே ஒரு ஆடியோவில் சொன்னார், யார் யார் என்னென்ன பிளான் சூஸ் பண்ணியிருக்கீங்க, சேல்ஸ் டீம்னா சேல்ஸ் டீமில் அவங்களுக்கு எப்படி வேலை அப்படின்றதும், ப்ரொமோஷனல் டீமில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி வேலைன்றதும், அதே மாதிரி இந்த டிஜிட்டல் இது சொன்னோம் பார்த்தீங்களா, கண்டென்ட் ரைட்டர், அப்புறமா இன்ஃப்ளூயன்சர், அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அதெல்லாம் சாஃப்ட்வேர்லாம் கரெக்டாக பண்ணி நமக்கான ஒர்க்கு என்னவோ அதை கரெக்டாக பண்ணி முடிச்சுட்டு அப்லோட் பண்ணிட்டு தான் நமக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறது விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி அழகாக சார் ஆடியோ போட்டிருக்காரு, கடைசி ஆடியோவை. அதை சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் பார்த்தா நேற்றுக்கு அவ்வளோ. ஓகேங்களா? நம்ம என்ன புரிஞ்சிக்கிறோம்? நம்பி சேர்ந்தாச்சு, ஒர்க்கும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தேவையில்லாமல் கேள்வி கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அங்கே தவிர வேறு எங்கே போய் கேட்டாலுமே எதுக்குமே ஆன்சர் கிடைக்காதுன்ற விஷயமும் எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அதனால் எல்லாருமே நோட்டீஸ் போர்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒர்க்கு மதியத்துக்கு மேலே சொல்லியிருக்காரு. அப்படியும் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் கேட்டுட்டு என்ன ஏதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? எனக்கும் வந்து என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் கமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போதும் சரி வேண்டாம், அதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை. ஓகேங்களா? பொறுத்துருங்க. ஓகேங்களா? வேலை கண்டிப்பாக நமக்கு ஆரம்பிப்பாங்க. விட்ராவும் கண்டிப்பாக வரும். அந்த விட்ரா வாங்கின பிறகு நீங்களே வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் அப்லோட் பண்ணுவீங்க. அப்போ தெரியும் எஸ்பிஓவோட நம்பிக்கை என்னன்னு. ஓகேங்களா? யாருக்காவது நான் பேசினது மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா மன்னிச்சிக்கங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SBO உறவுகள் மட்டும். ஓகேங்களா? Thank you.